அனைவருக்கும் வணக்கம். முன்னாடி முதல்ல நம்ம குருஜி பிதாமகா பத்ரிஜி அவர்களுக்கு, குருமாதா ஸ்வர்ணமாலா பத்ரிஜி அவர்களுக்கு வணக்கம் சொல்லுவோம். நன்றி நன்றியும் சொல்லுவோம். நான் என் பேர் வந்து லக்ஷ்மி, என்எஸ் லக்ஷ்மி. நான் வந்து இங்கே செங்கல்பட்டு நெம்மேலியில தான் இருக்கிறேன். நான் வந்து ரெண்டாயிரத்தி அஞ்சுல இருந்து தியானம் பண்ண தொடங்கிட்டேன். நான் நான் வீட்டில் இருந்தே தியானம் பண்ணுறது, கடை இருக்கு, கடை பார்த்துக்கிறது, வீட்டை பார்த்துக்கிறது, அப்படிதான் இருந்தேன். எந்த கிளாஸுக்கும் ஒரு மூணு வருஷம் ஆச்சு, எந்த கிளாஸுக்கும் போகலை, அட்டன் பண்ணல. பத்ரிஜியை பார்த்ததும் கூட கிடையாது. அது வந்து நான் கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு பத்து நிமிஷம், கால் அவர், ஹாஃப் அன் அவர் அப்படிதான் ஸ்டார்டிங்கில் பண்ணிட்டு இருந்தேன். அப்புறம் பண்ண பண்ண நல்லா இருந்துச்சு. அப்புறம் ஒன் ஹவரு டூ ஹவர்ஸ் அந்த மாதிரி பண்ண ஆரம்பித்தேன். நான் வந்து திருவண்ணாமலை யக்னத்துல தான் நான் பத்ரிஜியை பார்த்தேன். நான் அது வரைக்கும் நான் பார்த்ததே கிடையாது. ரெண்டாயிரத்தி ஏழுல நினைக்கிறேன் அங்கே நடந்தது, அப்போதான் பார்த்தேன். அப்புறம் வந்து சென்னையில நான் கிளாஸ் எல்லாம் நடக்கும்போது நான் போயிட்டு வந்துட்டு இருந்தேன். நான் மூணு வருஷம் கழிச்சுதான் எங்க அக்கம் பக்கத்து வீட்டுல எல்லாம் எல்லாருக்கும் சொல்றது இந்த மாதிரி பண்ணுங்க அப்படின்ட்டு. யாருமே வந்து வர்றது கிடையாது, யாருமே சொன்னா கேட்கறது இல்லை. நம்ம தமிழ்நாட்டுல பக்தி அதிகம். அது என்னன்னா ஒவ்வொரு தெருவுக்கும் ஒவ்வொரு கடவுள், இது பிள்ளையாருது, அம்மன்து ஏதாவது ஒரு இது சின்னதா இருக்கும். எல்லாருக்கும் ரொம்ப பக்தி ஜாஸ்தி. எல்லாரும் வந்து கண்ணை மூடிட்டு உட்காந்தா என்ன நடக்கும், என்ன இதாகும், நம்ம மாத்திரை மருந்து சாப்பிட்டாவே நமக்கு உடம்பெல்லாம் சரியாகாது, அப்படியே இருக்கும், அப்படி இப்படி ஏதாவது ஒண்ணு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. டைம் இல்லை, அது இது எல்லாம் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. சரி, நம்ம சொல்றது நம்ம கடமை அப்படின்னு பத்ரிஜி சொல்லியிருக்காரு, அதனால அது அந்த மாதிரிதான் சொல்லிட்டு இருந்தேன். அப்புறம் மெதுவா ஆஹ் எல்லாருக்கும் புரிஞ்சது. முதல் முதல்ல சுனிதா மேடம் தான் வந்து தியான கிளாஸ் எடுத்தாங்க. அப்ப வந்து அந்த பக்கத்துல இருக்கிறவங்க எல்லாம் போய் நாலஞ்சு வாட்டி போய் போய் கூப்பிட்டு சும்மா வந்து உட்காருங்க அப்படின்ட்டு அப்புறம் ஒரு பத்து பேர் அப்படி வந்து உட்கார்ந்தாங்க. அப்போதுல இருந்து எல்லாருமே தியானம் பண்ண தொடங்கிட்டாங்க. எல்லாருக்கும் தியானம் சொல்லி கொடுத்தேன். நான் கடை இருக்கு எங்க கடை, கடையில பேம்ப்ளெட்ஸ் எல்லாம் வச்சிருப்பேன். யாராவது வந்து அது எடுத்து பார்க்கும்போது அவங்களுக்கும் சொல்லி கொடுக்குறது. ஒரு பிரமிட், ஹேங்கிங் பிரமிட் இந்த மாதிரி மாட்டி வச்சிருக்கோம். வீட்டுலவும் அதே மாதிரி இருக்கு. அது யாராவது இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்களுக்கு வந்து அந்த தியானத்தை பத்தி சொன்னாக்கா சில பேர் வந்து ஏத்துக்குவாங்க, சில பேர் ஆஹ் எப்படி என்ன அப்படின்னு கேக்குறாங்க. எங்க வீட்டுல வந்து மதியம் மூணு மணி ஆனா எல்லாரும் தியானம் பண்ண தொடங்கிட்டாங்க இல்லையா, எதிர் வீட்டுல பக்கத்து வீட்டுல எல்லாருமே லேடிஸ் எல்லாம் உட்கார்ந்து வந்து ஒரு ஒன் ஹவர் அப்படி தியானம் பண்ணிட்டு ஒரு பத்து நிமிஷம் கால் அவர் அப்படி பேசிட்டு தியானத்தை பத்தி எல்லாரும் போவாங்க. அந்த மாதிரி எல்லாருமே பண்ணிட்டு இருந்தோம் எல்லாமே. ஆஹ் ரெண்டாயிரத்தி எட்டுல தான் பத்ரிஜி வந்து பாண்டிச்சேரியில இருந்து சென்னைக்கு போற போகும்போது வந்து ஆன் the வே இப்படி நீங்க ஒரு கிளாஸ் அரேஞ்ச் பண்றீங்களான்ட்டு ஜெகதீஷ் சார் அவங்க வந்து ஃபோன் பண்ணி கேட்டாங்க. இது எப்படி பண்றது என்ன எதுவுமே தெரியாது நமக்கு, திடீர்னு கேட்டாங்க. இந்த பக்கம் ஒரு வீட்டுல ஒரு மேடமும் பார்வதி மேடம் அப்படின்ட்டு, அந்த பக்கம் ராதாமணி மேடம், நாம மூணு பேரும் நாங்க வந்து ரொம்ப இது அவங்க ரொம்ப தியானம் வந்து ரொம்ப பண்ணிட்டு இருந்தாங்க. ஏதாவது கேட்கணும் செய்யணும்னாக்கா அவங்கள கிட்டதான் கேட்கறது. அவங்க வந்து சரி ஓகே பரவாயில்ல நமக்கு ஒரு சான்ஸ் கிடைச்சிருக்கு நம்ம எப்படியோ பண்ணலாம் அப்படின்ட்டு ஓகே சொல்லிட்டோம். அப்புறம் இந்த பேனர் எல்லாம் ரெடி பண்ணி அங்க துரைப்பட்டம்மாள் கல்யாண மண்டபம் அப்படின்னு இருக்கு, அங்கதான் வந்து அரேஞ்ச் பண்ண பத்ரிஜி கிளாஸ் வந்து சாயந்தரமா ஒரு ஆறு மணிக்கு அப்படி அந்த மாதிரி வந்தாங்க எல்லாரும். பத்ரிஜி கூட வந்து ஒரு ஒரு பத்து பேர் மேலேயே சீனியர் மாஸ்டர்ஸ் எல்லாம் வந்தாங்க கூட. எங்க வீட்டுலதான் தியானம் அங்க மண்டபத்துல தியானம் எல்லாம் முடிஞ்ச பிறகு எங்க வீட்டுல டிஃபன் எல்லாம் சாப்பிட்டுட்டு எல்லாம் கிளம்புனாங்க. அது எனக்கு ரொம்ப சந்தோஷம். அந்த பாக்கியம் வந்து நம்ம வீட்டுல ஒரு குரு வந்து ஒரு மாஸ்டர் வந்து பெரிய மாஸ்டர் வந்து ஒரு அடி எடுத்து வைக்கணும்னா நம்ம எவ்வளவோ கொடுத்து வச்சிருக்கணும். அது வந்து எனக்கு ரொம்ப பாக்கியமா நினைச்சேன் நானு. அந்த மாதிரி எல்லாமே பண்ணிட்டு இருந்தேன். ஆனா எல்லாரும் கேட்பாங்க சென்டர் இந்த மாதிரி வச்சா நல்லா இருக்கும் நல்லா இருக்கும் அப்படின்ட்டு. எல்லாருக்கும் சரி ஆ வரும் வரும் அப்படின்னு சொல்லுவேன். அதுக்கு வந்து நம்ம வந்து பாத்துக்கிறதுக்கு ஒரு ஒரு ஆள் இருக்கணும் கூட, ஒரு ஃபைனான்சியல் வேணும். அதெல்லாம் கரெக்டா இருந்தாதான் நம்ம வந்து எடுத்து முயற்சி செய்யணும். அது வந்து எனக்கு கஷ்டமா தான் இருந்தது, வரணுமே நமக்கு வந்து அவ்வளவு வசதி இல்லையே, சும்மா ஆரம்பிச்சுட்டு எல்லாரும் கேக்குறாங்கன்ட்டு ஒரு ரெண்டு மாசம் மூணு மாசம் நடத்திட்டு அப்புறம் வந்து மூடிட்டோம்னா நல்லா இருக்காது, தொடர்ந்துகிட்டே இருக்கணும், நமக்கு ஒரு சப்போர்ட் வேணும் அப்படின்ட்டு நான் வந்து தியானத்துல நான் நினைச்சுக்கிட்டே இருப்பேன். நான் எப்பவுமே இந்த மாதிரி செங்கல்பட்டுக்கு ஆஹ் ஒரு சென்டர் வரணும், பிரமிடு வரணும், எல்லாருமே வந்து தியானம் செய்யணும் அப்படின்ட்டு நான் நினைச்சுக்கிட்டே இருப்பேன். ஆனா எனக்கு தகுந்த மாதிரி யாருமே சப்போர்ட் இல்லை. அதனால வந்து சரி நம்ம நினைக்கிறோம் என்னைக்காவது ஒரு நாள் வரும் கண்டிப்பா அப்படின்றது என் மனசுல இருந்துச்சு. கண்டிப்பா அதே மாதிரி வந்தது. பாலாஜி சார் மூலமா பத்ரிஜி வந்து பாலாஜி சாருக்கு மெசேஜ் கொடுத்து இங்க ஒரு சென்டர் வந்தது. எனக்கு ரொம்ப வருஷ கனவு, எனக்கு ரொம்ப சந்தோஷம். எனக்கு அதுக்கு அது இத்தனை வருஷம் எதுக்கு வெயிட் பண்ணாங்கன்னா அது அது பாக்குறதுக்கு சப்போர்ட்டா இருக்கிறதுக்கு ஒரு ஆள் வேணும் இல்லையா? அதனால நம்ம ஸ்ரீனிவாச சார் வந்து இங்க வரணும், அவர் ரிட்டையர்ட் ஆகணும், இது பாத்துக்கணும் அப்படின்னு பத்ரிஜி வெயிட் பண்ணாரு போல. அதனாலதான் வந்து நிதானமா ஆனாலும் வந்து வந்துருச்சு. எனக்கு ரொம்ப சந்தோஷம். அதுதான் ஒரு ஆளு கூட இருக்காங்க சப்போர்ட்டுக்கு. அவர் வந்து வயசாயிடுச்சு, அவர் கூட யாரும் சப்போர்ட் இல்லை அப்படின்னு தான் நினைக்கிறாரு. சார் யாராவது ஒருத்தர் வருவாங்க சார், கவலைப்படாதீங்க, இத்தனை வருஷம் கனவு எனக்கு இப்போ நினைச்ச நடந்துச்சு இல்லையா, அந்த மாதிரி வருவாங்க சார் அப்படின்னு நான் சொல்லிக்கிட்டே இருப்பேன். எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அன்னையில இருந்து நான் இன்னைக்கு வரைக்கும் நான் எப்போ தியானம் செய்ய தொடங்கினானோ ஒரு நாள் கூட நான் விட்டதே கிடையாது. எவ்வளவு வேலை இருந்தாலும், எங்க ஊருக்கு போனாலும் சரி, ஆஹ் வீட்டுல எவ்வளவு கெஸ்ட் வந்தாலும் சரி, அன்னைக்கு நான் பண்ணாம தூங்கவே மாட்டேன். அதே மாதிரி நான் வந்து மௌனத்துல மௌனத்துல இருக்கணும் அப்படின்னு சொன்னாங்க பத்ரிஜி. வாரத்துல ஒரு நாள் மௌனம், அந்த மாதிரி மௌனத்துல இருக்கிறது ப்ராக்டிஸ் பண்ண எல்லாரும் பண்ணிட்டு இருந்தோம். எல்லாம் எல்லாமே நல்லா ஃபியூச்சரே வந்து நம் எனக்குள்ள மாற்றங்கள், எங்க வீட்டுல சூழ்நிலை. ஆஹ் நான் வந்து தியானத்துக்கு வந்தது எதுக்காகன்னாக்கா, எனக்கு எனக்கு சுகர் எல்லாம் இருந்துச்சு, ஆனாலும் சரி மாத்திரை மருந்து சாப்பிட்றோம் அப்படின்னு அது போகும் அப்படின்ட்டு நினைச்சேன். என்னன்னா என் தங்கச்சி ஒரே ஒரு வார்த்தை சொல்லிச்சு, அக்கா எங்க வீட்டுக்காரர் ரெண்டாயிரத்தி வருஷத்துல இறந்துட்டாரு, உன் கதையெல்லாம் முடிஞ்சிச்சுக்கா, பையனுக்கு கல்யாணம் பண்ணோம், இப்பதான் கடை வச்சிருக்கீங்க, கடை ஸ்டடி ஆகணும், நீ இதெல்லாம் உனக்கு நல்லபடியா நடக்கணும்னாக்கா பையன் பண்ணலன்னாக்கா நீ பண்ணு, அது வந்து எல்லாமே நடக்கும் அப்படின்னு ஒரே ஒரு வார்த்தை சொல்லிச்சு. அதுதான் மனசுல நான் வச்சுக்கிட்டு நான் எந்த ஒரு எதுவுமே ஒரு ஆசையும் இல்லை, எதுவுமே நான் கேட்கவே இல்லை. தியானத்துல வந்து எதுவுமே கேட்கல. ஒரு வார்த்தை சொல்லி, கடை ஸ்டடி ஆகணும், பையனுக்கு கல்யாணம் ஆகணும், அதெல்லாம் ஆகணும்னாக்கா நீ வந்து இது பண்ணணும், தியானம் பண்ணு அப்படின்னு சொன்னாங்க. சரின்ட்டு அப்போதுல இருந்து தான் ஸ்டார்ட் பண்ணேன். இது வரைக்கும் நான் விடதே கிடையாது. நல்லா மாற்றம் எல்லாமே, சுச்சுவேஷன் எல்லாம் மாறிச்சு, எல்லா கடை நல்லா முன்னேற்றம், பையனுக்கு கல்யாணம் ஆச்சு, குழந்தைங்க எல் எல்லாமே நல்லா இருக்கு. அதனால வந்து யார் என்ன எல்லாரும் கிண்டல் கிண்டல் பண்ணாங்க, மாத்திரை சாப்பிட்டா மாத்திரை மருந்து சாப்பிட்டா தியா இது சரியாகாது, நீ வந்து தியானம் பண்ணா சரியாகுமா அப்படின்னு எல்லாரும் கிண்டல் பண்ணாங்க. நான் வந்து அந்த மாத்திரை மருந்து சாப்பிடுறது ரெண்டு நாளுக்கு ஒரு வாட்டி, வாரத்துக்கு ஒரு வாட்டி, அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமா நிறுத்திட்டு இப்போ ஃபுல்லா பதினஞ்சு வருஷம் மேலேயே ஆகுது. நான் வந்து நோ டாக்டர் நோ மெடிசன். ஏதாவது ஒரு தலைவலி வந்தாலும் நான் வந்து சும்மா ஒரு காலவர் அப்படி உட்காந்து நான் தியானம் பண்ணிக்குவேன். ஜுரம் வந்தா கூட டாக்டர் கிட்ட போக மாட்டேன். முதல்ல என் பையன் எல்லாம் கேட்பான், வாமா போலாம் வாமா அப்படின்ட்டு. இல்லப்பா டாக்டர் கிட்ட போனா கூட மூணு நாள் மருந்து எழுதி கொடுப்பாரு, மூணு நாள் சாப்பிடுங்க, சரியாகலன்னா வாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு எதுக்குப்பா அவருக்கு வந்து ஒரு மொய் எழுதணும், மாத்திரை மருந்து வாங்கணும், சாப்பிடணும், அதனால வேண்டாம், மூணு நாள் பாக்குறேன், சரியாகலன்னா நான் வரேன் அப்படின்ட்டு அப்படி அப்படியே ஏமாத்துறது அப்படியே. ஆஹ் இப்ப வந்து அவங்க கேட்கவே மாட்டாங்க. ஏதாவது சளி வந்தாலும் தலைவலி வந்தாலும் ஒரு ஜுரம் வந்தாலும் என்ன இருந்தாலும் வந்து கேட்கவே மாட்டாங்க. அதே மாதிரி லாக்டவுன் பீரியட்ல கூட வந்து எல்லாருமே இன்ஜெக்ஷன் தழு எதோ எல்லாம் போட்டுக்கிட்டாங்க. என்ன கூட கம்பல் பண்ணாங்க. இல்ல எனக்கு வேண்டாம், நான் தியானம் பண்றேன், எக்ஸ்ட்ரா தியானம் பண்றேன், நான் வந்து ஆஹ் இதுலவே நான் சரியா ஆக்கிக்கிறேன். அவங்க வந்து ரெண்டு டோஸ் ரெண்டு வாட்டி என்னமோ ரெண்டு வாட்டி மூணு வாட்டி போட்டுக்கிட்டாங்க அவங்க எல்லாம். நான் வந்து போடவே இல்லை, இந்த தியானம் தான் எனக்கு அப்படின்ட்டு யார் என்ன சொன்னாலும் நான் விடவே மாட்டேன். நான் அந்த மாதிரி ரொம்ப இந்த தியானம் வந்து ஏ டு Z எல்லாமே நன்மைகள் தான் எல்லாமே.
எதுவுமே வந்து நமக்கு கெடுதல் நடக்காது. ஆஹ் ஏதாவது வந்து இருந்தா கூட நமக்கு வந்து அந்த தியானம் பண்றதுனால அந்த ஹண்ட்ரட் பர்சன்ட் அது நடக்க வேண்டியது அந்த எயிட்டி பர்சன்ட் குறைஞ்சிட்டு அந்த கர்மாக்கள்னால அந்த டுவெண்ட்டி பர்சன்ட் சொல்லுவாங்க இல்லையா, தலைக்கு வந்தது தலைப்பாகடை போச்சு அப்படின்ட்டு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஆஹ் கொஞ்சம் நம்ம அனுபவிச்சுதான் ஆகணும். கர்மாக்கள் வந்து அனுபவிச்சுதான் ஆகணும். ஆனா ஃபுல்லா ஹண்ட்ரட் பர்சன்ட் இல்லாம தியானம் பண்றதுனால கொஞ்சம் குறையும், கொஞ்சம் தான். ஏதாவது ஆக்சிடென்ட் ஆகணும்னாக்கா ஏதாவது சும்மா போ போற இடத்துல விழுந்துட்டோம்னா ஏதாவது காலுக்கு கைக்கு சும்மா லேசா அப்படி அடிபடுறது அந்த மாதிரிதான் ஆகுமே தவிர நமக்கு வந்து எந்த இதுவும் ஆகாது. எல்லாமே நன்மைகள் தான் நடக்கும். அதனால வந்து எல்லாருமே தியானம் பண்ணுங்க, ஒரு நாள் விடாம பண்ணுங்க. எவ்வளவு என்ன சுச்சுவேஷன் இருந்தாலும் சரி, நல்லா சந்தோஷமா இருக்கும்போது தியானம் பண்ணணும், துக்கமா இருக்கும்போது கூட தியானம் பண்ணணும். அதனால ஆஹ் சொல்லுவாங்க தியானம் வந்து ஏடிஎம்மா, ஏடிஎம்னா எனி டைம், அந்த இருபத்தி நாலு மணி நேரத்துல எப்ப வேணா பண்ணலாமா ஏடிஎம். அப்புறம் வந்து எந்த சந்தர்ப்பத்திலையும் நம்ம வந்து தியானம் பண்ணலாமா. அப்புறம் வந்து any ah any situation any situation any place A P M any place எங்க வேணா பண்ணலாம். நாம வந்து சாமி ரூம்ல உட்கார்ந்துதான் பண்ணணும் அப்படின்னு கிடையாது. நம்ம வீட்டுல உட்காரலாம், மொட்டை மாடியில உட்காரலாம், பார்க்ல உட்காரலாம், ஆஹ் இங்க இந்த இயற்கை இடத்துல அந்த மாதிரி எங்க வேணா பண்ணலாமா. அதனால வந்து எங்க நம்ம சுவாசத்தை கவனிக்கணும், அவ்வளவுதான் நம்ம வேலை. அதனால வந்து எல்லாருமே வந்து ஆஹ் தியானம் பண்ணுங்க. நம்ம குளிச்சுட்டு தான் பண்ணணும் அப்படின்னு கிடையாது. ஒரு ரெண்டு மணிக்கு மூணு மணிக்கு முழிப்பு வந்தா கூட கையும் கால் கழுவிட்டு வந்து நம்ம உட்கார்ந்து தியானம் பண்ணலாம். சாமி ரூம்ல சாமியை கும்பிடணும்னா தான் நம்ம குளிச்சுட்டு எல்லாமே சுத்தபத்தமா செய்யணும். நமக்குள்ள இருக்கிற அந்த சுவாசத்தை நம்ம கவனிக்கிறது வந்து நம்ம குளிக்கணும்னு கிடையாது. குளிச்சுட்டு செய்யலாம், தப்பு கிடையாது. நீ குளிக்காம கூட செய்யலாம். அதனால அந்த அதுக்குதான் அந்த இருபத்தி நாலு மணி நேரத்துல நமக்காக நம்ம செய்யறது. அதுக்காக வந்து எல்லாருமே கண்டிப்பா தியானம் செய்யுங்க, ஒரு நாள் விடாம செய்யுங்க. எல்லா நன்மைகள் நடக்கும், நமக்குள்ள மாற்றம் நடக்கும். நம்ம வந்து எதிர்பார்க்க கூடாது, ஐயோ நான் இத்தனை நாளா செய்யறேனே எனக்கு எதுவும் நடக்கலையே அப்படின்ட்டு. அது தானா நடக்கும். நம்ம வேலை என்ன, நம்ம செய்யறது தியானம் செய்யறது தான் நம்ம வேலை. அது என்ன நடக்கணுமோ அது நடக்கும். இப்ப சாப்பிடுறோம், அந்த பொருள் உள்ள போய் எங்க போய் எந்தெந்த இடத்துல போய் அந்த எனர்ஜி கிடைக்கும் அப்படின்னு ஆஹ் தெரியுமா நம்மளுக்கு? தெரியாது இல்லையா? அது வேலை என்ன நடக்குமோ அது செய்யும். அது உள்ள போனா அந்த சாப்பாடு வந்து அந்த விட்டமின் சியா விட்டமின் ஏயா அந்த ரத்தத்துல போகணுமா எங்கே போகணும் அப்படின்றது அந்த மிஷின் மாதிரி அதுக்குள்ள வந்து எல்லாமே நடக்கும். யாருக்குமே எந்த கவலையும் வேண்டாம், தியானம் மட்டும் பண்ணுங்க, எதுவும் எதிர்பார்த்து செய்யாதீங்க. நம்ம நம்ம வேலை என்ன, நம்ம தியானம் பண்றதுதான் நம்ம வேலை. அது தானா எல்லாமே நடக்கும், எல்லாமே நடக்கும். இந்த வாய்ப்பு கொடுத்த பாலாஜி சாருக்கு ரொம்ப நன்றி.